Hi friends, welcome to our channel. Panguni மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய பங்குனி மாத அமாவாசை எந்த நாளில் வருகிறது? மிகவும் முக்கியமாக இந்த அமாவாசை தினம் என்பது பித்ருக்களுக்கு உண்டான தினம்தான். இந்த அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். இந்த தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் வீட்டில் கண்டிப்பாக பித்ரு தோஷம், பித்ரு கடன், பித்ரு சாபம் என்பது நிறைந்திருக்கும். ஆகவே தான் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். அதே மாதிரியே இந்த பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது இந்த நாளில் ஒரு பிராமணருக்கு கட்டாயமாக இந்த மூன்று பொருட்களை நாம் தானமாக தர வேண்டும். இந்த மூன்று பொருட்கள் என்ன என்பதை இப்போ நாம் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். பித்ருக்களுக்கு உண்டான தினம்தான் அமாவாசை தினம். மாதா மாதம் அமாவாசை என்பது வரும். இந்த ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். இந்த தர்ப்பணம் என்பதே கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து தருவதுதான். இந்த கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீரை சேர்த்து நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதினால் அவர்களுடைய பசியும் தாகமும் அடங்கிவிடும். உங்களது வீட்டில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்காமல் விதவிதமாக சமையல் செய்து மறைந்த முன்னோர்கள் படத்தை வைத்து அவர்களுக்கு நீங்கள் சமைத்த உணவை படையலாக வைத்தீர்கள் என்றால் அந்த படையலை மறைந்த முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு வேண்டியது இந்த பித்ரு தினமான அமாவாசை தினத்தன்று கருப்பு எள்ளுடன் சேர்த்த சுத்தமான நீர் மட்டுமே. கருப்பு எள் என்பது திருமாலின் வியர்வை துளியில் இருந்து வெளியானதாகும். ஆகவே தான் இந்த கருப்பு எள்ளை பித்ருக்களுக்கு நாம் சுத்தமான நீருடன் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களுடைய பசியும் அடங்கிவிடுகிறது, தாகமும் அடங்கிவிடுகிறது. எந்த இல்லத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படாமல் இருக்கின்றதோ அந்த இல்லத்தில் பித்ருக்கள் கோபம் கொண்டு அவர்களுடைய சாபம் நிறைந்திருக்கின்றது, பித்ரு கடன் நிறைந்திருக்கின்றது. இந்த தர்ப்பணம் கொடுக்காத இல்லத்தில் கண்டிப்பாக பித்ரு தோஷமும் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் நமது வீட்டு வாசலில் வந்து நம்முடைய மறைந்த முன்னோர்களான பித்ருக்கள் நிற்பார்கள். அவர்கள் நமது இல்லத்திற்கு வரும்போது நமது வீட்டு வாசலில் கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது. இந்த கோலம் போட்டாலே அவர்கள் பார்த்துவிட்டு நம்மை சபித்துவிட்டு திரும்ப சென்று விடுவார்கள். ஆகவே தான் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது கோலம் போடக்கூடாது. இது மிக மிக அவசியம்.
அடுத்ததாக உங்களது இல்லத்தில் அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது ஒரு பிராமணரை வைத்துக்கொண்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு மந்திரம் தெரியாத பட்சத்தில் ஒரு பிராமணரை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த பித்ரு தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு பித்ரு தோஷம், பித்ரு கடன், பித்ரு சாபம் இல்லாமல் நிறைவான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். ஆகவே தான் எப்பவுமே நமது இல்லங்களில் பித்ருக்களுக்கு எந்த ஒரு குறையுமே நாம் வைக்கக்கூடாது. இந்த பித்ரு தினத்தன்று, அதாவது அமாவாசை தினத்தன்று நமது இல்லங்களில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகுதான் நமது இல்லத்தில் இருக்கின்ற பகவானுக்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். அதே மாதிரியே இந்த நாளில் நீங்கள் பூஜை செய்யும் போது மணி அடித்து பூஜை செய்யக்கூடாது. சாதாரணமான பூஜை செய்துவிட்டு அன்றைய தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு மட்டுமே நாம் பூஜையை செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த பித்ருக்கள் தர்ப்பணம் செய்கின்ற போது அன்றைய தினத்தில் வெங்காயம், பூண்டு, அசைவ உணவை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். பித்ருக்கள் என்பது பித்ரு லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு அவர்களுடைய சந்ததிகளான நம்மை பார்ப்பதற்காக அவர்கள் வருகின்றார்கள். அவர்களுக்கு தேவையானது கருப்பு எள்ளும் சுத்தமான நீரும். நீங்கள் தருகின்ற அந்த கருப்பு எள்ளும் சுத்தமான நீரும் அவர்கள் நம்மை பார்த்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்கிய பிறகு அவர்கள் பித்ரு லோகத்திற்கு செல்கின்ற வரை அவர்களுடைய பசியும் தாகமும் தாங்கும். அதற்காகத்தான் இந்த நாளில் கட்டாயமாக பித்ரு தர்ப்பணம் என்பதை நாம் கொடுக்க வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த பங்குனி மாத அமாவாசை எந்த நாளில் வருகிறது என்று பார்க்கலாம். 2025ஆம் வருடத்திற்கான பங்குனி மாத அமாவாசை என்பது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை என்று வருகிறது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமை என்று இந்த அமாவாசை வருகிறது. சனிக்கிழமையுடன் வருகின்ற அமாவாசை என்பது கண்டிப்பாக மறைந்த முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு அமாவாசை தினமாக இருக்கின்றது. இந்த நாளில் சூரிய கிரகணமும் நடைபெறும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் என்பது நமது நாட்டில் தெரியாது. இந்த பித்ருக்களுக்கு நீங்கள் கட்டாயமாக பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு உங்களது வீட்டில் நீங்கள் பூஜைகள் செய்து அன்றைய தினத்தில் நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை சமைத்து நீங்கள் சாப்பிட வேண்டும். அதே மாதிரியே இந்த நாளில் நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இரவு நேரத்தில் முழு சாப்பாடாக எடுத்துக்கொள்ளாமல் டிஃபன் எடுத்துக்கொள்ள வேண்டும். டிஃபன் என்பது இட்லி, தோசை, உப்புமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பலகாரம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் அமாவாசை தினத்தன்று நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகவும் முக்கியமானதாகும். உங்கள் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த நாளில் நீங்கள் இரவு நேரத்தில் கொஞ்சமாக சாதம் சேர்த்து கொள்ள வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றவர்கள் மட்டுமே இரவு நேரத்தில் பலகாரம் உண்ண வேண்டும். நாம் உண்ணுகின்ற அந்த நேரத்தில் குழந்தைகளுக்கும் நாம் பலகாரம் தருவோம். அப்படி தருகின்ற பட்சத்தில் அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சமாக நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பாடு வைக்க வேண்டும். இது மிகவும் முக்கியமாகும். சரி, இப்போ நாம் இந்த அமாவாசை தினத்தன்று நமது இல்லங்களில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எந்த 3 பொருட்களை யாருக்கு நாம் தானமாக தர வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த பங்குனி மாத அமாவாசையான அன்றைய தினத்தில், அதாவது சனிக்கிழமையுடன் சேர்ந்து வருகின்ற இந்த அமாவாசை தினத்தன்று உங்களது இல்லத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த உடனேயே இந்த 3 பொருட்களை நீங்கள் ஒரு பிராமணருக்கு தானமாக தர வேண்டும். கண்டிப்பாக இந்த 3 பொருட்களை ஒரு பிராமணருக்கு மட்டுமே நீங்கள் தானமாக தர வேண்டும். இதை நீங்கள் ஏழைகளுக்கோ அல்லது அக்கம் பக்கத்தினர்களுக்கோ யாருக்கும் தரக்கூடாது. இந்த 3 பொருட்களை நீங்கள் ஒரு பிராமணருக்கு தானமாக தருவதினால் அந்த பிராமணர் என்பவர் நீங்கள் யாரை நினைத்து கொண்டு பித்ரு தர்ப்பணம் செய்கின்றீர்களோ அவரே அவருடைய ரூபமாக வந்து பெற்றுக்கொள்வதாக ஐதீகம். அதற்காகத்தான் இந்த பிராமணருக்கு நீங்கள் இந்த 3 பொருட்களை தானமாக தர வேண்டும். தானமாக தர வேண்டிய பொருட்கள் என்பது பச்சரிசி 1 கிலோ, ஒரு அச்சு வெல்லம், ஒரு வாழைக்காய். இந்த 3 பொருட்களுடன் உங்களால் எவ்வளவு தட்சணையாக வைத்து தர முடிகிறதோ அந்த தட்சணையும் வைத்து அந்த பிராமணருக்கு கொடுத்த பிறகு தம்பதியராக அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வேண்டும். நீங்கள் அமாவாசை தினத்தன்று பிராமணருக்கு கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டால் உங்களுடைய மறைந்த முன்னோர்களே உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதாக ஐதீகம். எந்த இல்லத்தில் பித்ருக்களின் ஆசீர்வாதம் நிறைந்திருக்கின்றதோ அந்த இல்லத்தில் எப்போதும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். பித்ரு கடன், பித்ரு தோஷம், பித்ரு சாபம் என்பது நிவர்த்தி ஆகிவிடும். ஆகவே தான் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு இந்த 3 பொருட்களை நீங்கள் தானமாக தர வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுத்த பிறகுதான் நீங்கள் உங்களது இல்லத்தில் உணவு உண்ண வேண்டும். இது மிகவும் முக்கியமாகும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.